வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு. உஷாதயா. காரைக்குடி அருகே கலாம் கவி கிராமம் விசாலையன் கோட்டையில் அமைந்துள்ள சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் 2025ஆம் ஆண்டிற்கான முத்தமிழ் விழா இனியமுது 25 ஜூலை 17 முதல் 19ஆம் தேதி வரை விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஜூலை 17ஆம் தேதியன்று சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் 2025ஆம் ஆண்டிற்கான முத்தமிழ் விழா இனியமுது 25 முதல் நாளன்று மாணவர்கள் தமிழ் பண்பாட்டின் முழுமுதற் கடவுளான சூரியனுக்கு பொங்கல் வைத்து வழிபட்டனர். முளைப்பாரி அழைத்து வள்ளி கும்மியுடன் மிக கோலாகலமாக விழாவை தொடங்கினர். கல்லூரியின் தாளாளர் முனைவர் சேதுகுமணன் விழாவில் தலைமையேற்றார். கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் முரளி கிருஷ்ணசாமி தொடக்க உரையாற்றினார். விழாவின் சிறப்பு விருந்தினராக தமிழ் பேராசிரியர் முனைவர் சரஸ்வதி ராமநாதன் தமிழரின் நாகரிகத்தையும் தமிழ் மொழியின் இனிமையையும் பண்பாட்டையும் இயல் இசை நாடகம் பற்றியும் தொன்மையான கலாச்சாரம் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். ஆடி முதல் நாளான நேற்று அதிகாலை ஆண்டுதோறும் காரைக்குடி RMR silks நிறுவனம் ஆடி முதல் விற்பனையை அதிகாலை துவக்குவது வழக்கம். அதேபோல் நேற்று அதிகாலை 6 மணி அளவில் ஜவுளி கடையை தனியார் மகாலில் ஏற்பாடு செய்யாது RMR silks கடையிலேயே ஏற்பாடுகளை செய்து திறந்தனர். கடை திறப்பதற்கு முன்பே பெண்கள் கூட்டம் அதிக அளவில் கூடியிருந்தது. ஆண்டுதோறும் ஆடி முதல் தேதியில் இந்த விற்பனையை அறிமுகம் செய்வதால் பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பையும் பெற்றுள்ளது. அதிகாலை 6 மணிக்கு கடை திறக்கப்பட்டது. வழக்கத்தை காட்டிலும் வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் தாங்கள் விரும்பிய ஆடைகளை வாங்க குவிந்தனர். திருக்கோஷ்டியூர் அருகே வைரவன்பட்டியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பாகம்பிரியாள் அம்பாள் சமேத ஸ்ரீ திரு மெய்ஞானபுரீஸ்வரர் திருக்கோயிலில் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ மூலபாலகால பைரவர் சுவாமிக்கு தேய்பிறை அஷ்டமி பெருவிழா நடைபெற்றது. ஆடி மாதத்தில் அதுவும் முதல் நாளில் நடைபெற்ற இந்த தேய்பிறை அஷ்டமி விழாவை ஒட்டி இக்கோயில் மூலவரான ஸ்ரீ மூலபாலகால பைரவர் தங்க கவசத்தில் எழுந்தருளினார். இவ்விழா ஏற்பாடுகளை சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தான மேலாளர் இளங்கோ, கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் மற்றும் மகா சுவாமினி பீடம் பாண்டியராஜன் ஆகியோர் செய்திருந்தனர். சிங்கம்புணரி ஒன்றியத்தில் 67 தொடக்க கல்வி மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இதில் 58 பள்ளிகளைச் சார்ந்த ஆசிரியர்கள் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சங்கத்தில் இணைத்துள்ள அனைவரும் சிவகங்கையில் தொடர் மறியல் போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்றுவிட்டனர். இதனால் சிங்கம்புணரி ஒன்றியத்தில் 58 பள்ளிகளில் ஆசிரியர்கள் இல்லாமல் காலை உணவு மட்டும் சாப்பிட்டு விட்டு மாணவ மாணவியர்கள் வீடு திரும்பினர். மேலும் ஒரு சில பள்ளிகளில் மாணவ மாணவியர்கள் அமர்ந்து ஆசிரியர்கள் இல்லாமல் கல்வியை தொடர்ந்தனர். செய்திகளின் தொகுப்புகளை காலை 8 மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.